நான் வந்து நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம், போராடி ஓஞ்சிட்டேன்னு கூட எடுத்துக்கலாம். பல ஆண்டுகளாக போராடி இருக்கேன், அதுக்காக சிறைக்கு போயிருக்கேன், எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். நான் எடுத்து எடுத்து இந்த கருத்துக்களை சொல்கிறோம், யாருமே இதை கவனத்தில் எடுத்துக்கிறதில்ல. அவங்க முன்வைக்கிற ஒரே இது வந்து எல்லை தாண்டி மீனவர்கள் வருகிறார்கள். இதில் நுட்பமாக நீங்கள் விளங்கிற வேண்டியது, எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார். ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை? ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை, ஏல விடப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலை பறிக்கப்படுவதில்லை, கிழிச்சு வீசப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை? அப்போ எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை அவனுக்கு. அதை ஒத்துக்கிறீல்ல? சரி, இத்தனை பேர் இவ்வளவு சித்திரவதைப்படுறோமே, ஏன் இந்த இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ எங்களை கண்டுகொள்ளலை? இந்துங்கிற ஒரே நாடுங்கிற, ஒரே ரேஷன் கார்டுங்கிற, ஒரே வரிங்கிற, ஒரே தேர்தலுங்கிற, ஒரே தேர்வுங்கிற, இப்போ நாங்கள் ஒரே நாட்டின் குடிமக்களா இல்லையா? சரி, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பெரிய அதிகாரம் இருக்குது, அது எதுக்கு இருக்குது? 40 பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு முன்னாடி 39, என்ன போய் பண்ணிகிட்டு இருக்காங்க? என்ன பண்ணிகிட்டு இருக்கு? இந்த அதிகாரங்களை ஒழிக்கும் போது தான் மக்களின் நலன் இருக்குது. நீங்கள் வேணால் நான் இந்த இடத்துல சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னை நீங்கள் வந்து ஒரு கேலி பொருளாகவே பார்க்குறீங்க. நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக வந்து உட்காரும்போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில் கையெழுத்துட்டு பதவி விலகிறேன். தொட சொல்லுங்கள் பாப்போம். அவனுக்கு தெரியும். இங்கேருந்து ஒரு அஞ்சல் நிலைய தலைவர் மாதிரி, போஸ்ட்டு மாஸ்டர் மாதிரி கடிதம் எழுதுறது, இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராம் வந்துடுச்சு, அழைச்சி அடிக்கடி பேச முடியுது, பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தரும் பிரதமரும் இவரும் பேசுகிறாங்க, ஒரே விழாவில் கூடிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இந்த மீனவர் பிரச்சனையை பேசி தீர்க்க முடியாதா? அப்புறம் எதுக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்? இந்த பிரச்சனையை கிளப்பி இதுக்கு ஒரு முற்று வைக்க முடியுமா முடியாதான்னு கேட்க முடியாதா? 850 மீனவனுக்கு மேலே இதுவரை சுட்டுக் கொல்லப்பட்டுதான். உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன், இது என் பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க என் அன்பு சொந்தங்கள்கிட்ட கேட்குறேன். எங்கள் தலைவன் தமிழீழ நாட்டில் தன் படையோடு நிற்கிற போது என் மக்களை அவன் சிறைப்பிடித்திருந்தானா? சிங்களன் சுட்டு கொன்னானா? வலையை பறிச்சானா? சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். அப்போ இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக நின்றது எங்கள் தலைவன் தான். நீ அவனை பயங்கரவாதினா, தீவிரவாதினா, பிரிவினைவாதினி பழி சுமத்தி அழிச்சிட்டு ஒரு சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற துப்பு இல்லை. உலகத்தின் வலிமை மிக்க கடற்படை இராணுவம் போய் அங்கே நிற்கிது, பாதுகாப்பை பணியை செய்கிறேன்ட்டு. யார்கிட்ட இருந்து யாரை பாதுகாக்க நிற்குதுன்னு எத்தனை முறை நான் கேள்வி எழுப்புறேன், பதில் இருக்கா? சொந்த நாட்டு மக்களை பாதுகாப்பதை தவிர அந்த கடற்படை இராணுவத்துக்கு வேலை என்ன? உன் நாட்டு மக்களை கைது பண்ணிட்டு போகும்போது என்ன வேடிக்கை பார்த்துருக்க நீ? எல்லை தாண்டி போறான்னா கச்சத்தீவு அவனுக்குன்னா கடல் தூரம் அதிகம், கச்சத்தீவு எனக்குன்னா ஏன் கடல் தூரம் அதிகம்? நீ திருப்பி இடணும், அதுக்கு துப்பு இருக்கா?
இது உங்களுக்கு செய்தியா? அது ஒரு வலியும் வேதனையும் இல்லையா? நீண்ட காலமாக ஆறாத காயம் இல்லையா? அது நாம் செய்தியாக பார்க்குறோம். கைது செய்யப்பட்டவன் குடும்பம் அழுதுகிட்டு இருக்குது, செத்தவன் குடும்பம். ஒரு படகு வந்து 30 லட்சம் 40 லட்சம் போடணும், சிலது 1 கோடி 1.25 கோடி. ஒருத்தன்ட்ட காசு இருக்காது, 4-5 பேர் சேர்ந்து போடணும், வங்கியில் கடன் பெறணும். படகை பறித்து வச்சுட்டு அவன் ஏலம் விடுறான், என் படகை. நீ அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுக்குற, அந்த நாட்டு இராணுவ வீரனுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறீங்க, சொந்த நாட்டு மக்களை நல்லா சுட்டுக்கொள்றதுக்கு. 1.25 கோடி 1.5 கோடி தண்டை விதிக்கிறான் ஒரு மீனவனுக்கு. இந்த இந்திய காசுக்கு 47 லட்சம் வருது, இல்லை 50 லட்சம் வருது. 50 லட்சம் இருந்தால் நான் ஏன்டா கடலில் போய் மீன் பிடிச்சி வயிறு வளர்க்க போகிறேன்? நான் ஏன் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறேன் 50 லட்சம் இருந்தா? ஒரு அடிப்படை அறிவு அறம் எதுவுமே இல்லையா அந்த நாட்டில். அதனால தான் சொல்கிறேன், அவனுக்குன்னு பேசுறதுக்கு ஆள் இல்லை. மீனவர்களின் வாக்கு தான் அந்த நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற நிலை வந்தா யாராவது இப்படி விட்டுட்டு பேசாமல் இருப்பாங்களா? கடல் தாமரை மாநாடு போட்டுச்சு பாரதிய ஜனதா. கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசுதா? பேசினார்ல தேர்தல் வரும்போதா கச்சத்தீவு அவனால் கோமால இருந்தாங்களா? தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் தான் நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதம அமைச்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கா கச்சத்தீவு எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு? மீட்டெடுக்க முடியாதா? ஒரு நீண்ட நாடு, ஒரு மாவட்டம், ஒரு மாநில அளவு கூட கிடையாது. இந்தியாவில் ஒரு மாநில அளவு கூட அந்த நாடு கிடையாது. அவன் ஒரு நாட்டு மக்களை கைது பண்ணுறான், சூடுறான், மானங்கட்டு போய் நிற்கிறீங்க. இதே வட இந்திய மீனவனாக இருந்தால் விட்டுருவீங்க. இது கொடுமை. இதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அது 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 என் மக்கள் தான் முடிவெடுக்கணும். அதுதான் நான் அதை நீங்கள் வந்து கொரோனா நேரத்தில் தம்பி விவேகானந்தன் வந்து இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் அவங்க மனைவியோட திவ்யா, அந்த நான் கூட அன்றைக்கி போராட்டத்தில் சொன்னேன், கொரோனாவில் மக்களுக்கு மருத்துவம் பார்த்ததெல்லாம் நோய் தொற்றி வந்து அவர் இறந்துட்டார். ரொம்ப கை குழந்தைகள் பெற்றோர்களோடு இறந்து போயிட்டார். அவர் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கல. நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லியிருக்க அந்த பெண்ணுக்கு ஒரு பணி கொடுங்க, வாழ்க்கையை பாதுகாப்பு கொடுங்கன்னு. அது இன்னும் அரசு செய்யலை. உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடையூறுகளை நீங்கள் சந்திக்கிறோன்னு. இந்த ஆய்வாளர் அந்த துணை ஆணையர் வந்து கூட அந்த கார் பந்தய இதில் நின்று இறந்ததுனால அந்த செய்தி வந்ததுனால இந்த 25 லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கே ஒழிய, சாதாரணமாக வெளியில் வேறு இடத்துல நின்று அல்லது சாலை இதுலேயோ ஒரு கூட்ட நெரிசல்லையோ இருந்து மயங்கி விழுந்து இறந்துருந்தாருன்னா இதை கண்டிருக்க மாட்டாங்க. அது அந்த கார் பந்தய ஒழுங்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது விழுந்துட்டாருன்னா பளிச்சுன்னு செய்தி வந்து அது ஒரு தப்பாயிருமோன்ட்டு உடனே அதை அறிவித்தாங்க. இது மாதிரி நீங்கள் கண்ணுக்கு தெரியாத நிறைய மரணங்கள், அவல மரணங்கள் நடந்து அடையாளம் தெரியாமே போயிடுது. அது அது கள்ளச்சாராயம் குடித்து சாகிறதுக்கு இருக்கிற மதிப்பு நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று எல்லையில் நின்று செத்து திரும்புகிற இராணுவ வீரனுக்கு இருக்காது இந்த நாட்டில். இல்லை, இருக்காது.
சார், கள்ளக்குறிச்சி மேட்டரில் வந்து அந்த விசசாராயம் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் இடமாற்றம் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் இடமாற்றம் பண்ணியிருக்காங்க மகாவிஷ்ணு மேட்டரில்.
வேறு என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை நான் அறிக்கையில் கொடுத்தேன்.
அதான்
நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றினீங்க. 2 மாதத்தில் திருப்பி வேறு இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க. இழந்த இழந்த சத்தம் தான். ஆனால் இவங்க 2 பேரும் சாராய உரல் போட்டு காய்ச்சலை, இவங்க அதில் எலி பேஸ்ட்டு கலக்கலை, கலந்த வேறு இடத்துல இருக்கான், அது ஒன்றா. ஆனால் இதெல்லாம் என்னென்னா அந்த நேரத்தில் தெரிஞ்சால் இப்படி அப்படி சின்னதாக ஒரு நடவடிக்கை பேசுகிறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்கெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள், உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள். இப்படி கள்ளச்சாராயம் வித்ததோ வச்சதோ முதல்வருக்கு தெரியாது அப்படின்னு தெரியாதுன்னு சொல்கிறது எப்படி ஏற்கிறீங்க? அதுக்கு சிபிசிஐடி, உளவுத்துறை, கியூபிராஞ்சின்னு ஏகப்பட்டதை வச்சுருக்கீங்க. உள்ளூர் பத்திரிக்கையாளர் இருக்கிறாங்க, அங்கே பல பேர் இருக்காங்க, உள்ளூர் காவல் நிலையம் இருக்குது. தெரியாதுன்னு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு இது இருக்குது, தெரியாதுன்னு. அது மாதிரி தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள், அவங்களுக்கு தெரியாது. யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க, பேச்சாளர் வர்றாங்க, மேலேருந்து உத்தரவு வருது, ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்கள் பணியிடம் மாற்றிருப்பீங்க. உண்மையா இல்லையா? அனுமதிச்சதுக்கு இப்போ மாற்றுறீங்க, அனுமதிக்கலனாலும் அப்போ எங்கள் பேச்சை கேட்க மாட்டியான்னு தூக்கி போடுவீங்க. என்ன பண்ணுறது?
சார், இந்த வடசென்னையில் வந்து அமோனியா கசிவு இருக்குது. இப்போ சிபிசிஎல்லேருந்து அமோனியா கசிவு இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் கழிவுகள் பிரச்சனை பக்கிங்ஹாம் கெனாலில் இருக்குது. அவங்க பொதுப்பணித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு இது குறித்து தகவல் சொல்லியிருக்கோம் அப்படின்றாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை அப்படின்றாங்க. இப்பயும் அதோட பாதிப்பு இருக்கு.
அதான் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்க மாசை முதல்ல தொடங்கணும். அதுதான் அங்கே இருக்கிற சிக்கல். சுற்றுச்சூழல்னு ஒன்று இருக்கும், சூழியல் பாசறைன்னு ஒன்று இருக்கும். அதை எதை பற்றியும் கவலைப்படாது. அதுக்கு அது சொல்லும் 2 மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும், அது சூழியலுக்கு கேடு, காற்று நஞ்சாக்குதுன்னு. அணு உலை பாதுகாப்புன்னு அதே சொல்லும், ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானதுன்னு அதையும் சொல்லும். அது மாதிரி தான் இது. இது கொடுமை. இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்கே இருக்குது? மாசு இல்லை, இல்லை அம்மோனியா வாயு கசியுது இல்லை, அந்த இடத்துல இருக்க சொல், குடியிருக்க சொல்லுங்கள், குடியிருக்க சொல்லுங்கள், வாங்க. அணு உலை பாதுகாப்பானது, அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க, அங்கேயே குவார்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம், அங்கேயே இருங்க. நியூட்ரின் ஆய்வு பாதுகாப்பானது, அதிகாரியெல்லாம் அங்கேயே குடியிருங்க, உங்களை வேணான்னு சொல்ல, நான் நம்புகிறேன் பாதுகாப்பானதுன்னு. சாவவன் யாராக இருந்தால் அடுத்தவனாக இருந்தால் சகித்துக்கிடலாம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போது தான் தம்பி தெரியும், அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது. அது மாதிரி தான் இது.
இந்த அமோனியா கசிவு சம்பந்தமாக அதிமுக போராட்டம் நடத்த முயற்சி பண்ணும்போது காவல்துறை வந்து அதை தடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அனுமதியும் தரல. Naam Tamilar Katchi இது சம்பந்தமாக வேற முன்னெடுப்பு.
நாங்கள் போராடிட்டோம், போராடினோம், போராட்டத்தில் பங்கேற்றோம், மறுபடியும் போராடுவோம். இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது. வந்து போராடுவேன், அதுக்கு போராடுவேன், பரந்தூருக்கு போராடுவேன், சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன், எல்லாத்துக்கும் போராடுவேன். நீங்கள் நாங்கள் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு நேர்ந்து விட்ட ஒரு கூட்டம் வந்து, அதனால நாங்கள் போராடுவோம், எங்களுக்கு வேறு வழி கிடையாது.
சார், இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த குடிநீர் கழிவுநீர் வந்து மஞ்சள் நீராக வருது. அது.
இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியதை, உங்கள் கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சுங்க இது என்ன தண்ணீர் இப்படி வருதுன்னு தானே நான் கத்துறேன், நானும் கத்துறேன். அம்மோனியா வாயு கசிது, காற்று மாசுபடுது, எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுது கத்துறேன் நான். யாருக்கு அதில் விழுகுது? இவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறீல்ல, இவ்வளோ பிரச்சனை கிடைக்கல வாழுகிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்துனாங்க? யார் துன்பத்தை தந்தானோ, யார் இவ்வளோ துயரத்தை தந்தானோ, யார் இந்த நச்சாலைகளெல்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம். அப்போ அதனால் அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனை கவனிக்கலை. அப்போ ஒரு காலம் என்ன வரணும், மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும். அப்போ மக்களுக்கான அதிகாரம் வரணும். இங்கே அப்படி இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது. இப்போ தேர்தல் அரசியல்னா எப்படி? இந்த 1000 கொடுக்குறது, அப்போ 500 கொடுக்குறது. இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் 250 கோடி 300 கோடி செலவழிச்சிருக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில். அதை கேட்கும்போது ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, 250 கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த 3 ஆண்டுகளில்.
சார், Naam Tamilar Katchi தொடக்கத்திலிருந்து பல்வேறு தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, தனித்து நின்றுருக்கீங்க, வாக்குறுதி வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ ஒரு கணிசமான அளவுக்கு எல்லாரும் பேசப்படுறது வாழ்த்துக்கள்.
வருந்திரியலா வாழ்த்துறீங்களா?
அடுத்தது சார், அடுத்தது உங்களுடைய அடுத்த தேர்தலில் என்ன உங்களுக்கு இலக்கு என்னவா இருக்கும்? ஏதாவது கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
தேர்தலுக்கு என்ன சரியாக 1.5 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனிச்சு தான் நின்றுருக்கோம், அப்படி தான் நிற்போம். ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால் நீங்கள் பொறுத்து இருக்கணும்.
எல்லாரும் பார்வை
திடீர்னு நீங்கள் வந்து இவனை கூட்டணிங்கிறீங்களே, நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுகன்னு நான் சொல்கிறேன். கூட்டணி வைக்கலை, நான் தனியாக போட்டிடணும். எவ்வளோ நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்கள் கட்சி தொண்டர்களாம் உங்கள் கட்சிக்காரங்களாம் சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோற்று போனால் மனசு சுதந்திராதா? நீங்களும் ஒரு 10 எம்எல்ஏ ஒரு 2 எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அழிக்கிறது. சரி, இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்து நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியாக நிற்கிறதானே உங்கள் பலம், நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்போ நான் என்ன செய்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு.
தனியாக நிற்கிறீ, தனியாக நின்று என்ன செய்கிறதுன்னு கேட்குறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன, நீங்கள் தனியாக தான் நிற்பீங்க, நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்போ நான் என்ன செய்யலாம்?
எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு. Naam தமிழர் மேல திரும்பி இருக்கு. அதனால எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு.
இல்லை நான் என்ன செய்யலான்னு சொல்லு.
கணிசமான இடத்துக்கு வாக்குறுதி வந்ததுனால நாம் தமிழர் மேல பார்வை திரும்பி இருக்கு.
இல்லை இல்லை, நான் போட்டியிடுறேன் தனியாக. இப்போ பாருங்கள், இப்போ சந்தித்து 60 வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன். 117 பெண்ணு, 117 ஆண், 100 இளைஞர்கள் முதல் தடவையாக இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர 100 இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்கள் அப்போ பாருங்கள். இப்போ என்னை விடுங்க கொஞ்சம் கட்சி.